ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா திருச்செங்கோடில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் இருக்கோம்.
திருச்செங்கோடு.
திருச்செங்கோடுன்னு தான் நான் சொன்னேன்.
ஆ சரி. அவங்களுக்கு கொஞ்சம் கண்டு அதுங்களை காணி.
பாருங்க காவியா, சிவா, அங்கங்கே தட்டியில் தண்ணி வச்சுருக்காங்க இந்த மாதிரி. பாருங்க இங்க பாருங்க, அதுக்குள்ளே கல் பொறைக்கு போடுறாங்க. ஒருத்தன் பிடிச்சி அடிக்க போகிறாங்க, இப்போ வர்றாங்க.
குரங்கு தண்ணி குடிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க தம்பி. அதில் எல்லாம் கள்ள தூக்கி போடக்கூடாது.
இது குரங்கு தண்ணி குடிக்கிறதுக்காக சில உயிரினங்கள் பறவைகள் தண்ணி குடிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க விளாட்டுக்குங்க. அங்கங்கே தொட்டி இருக்குது. வண்டி வருது, ஓரமாக உள்ள தள்ளி நில்லுங்க பிள்ளைகளா. மலை மேலே ஏறி வந்து கொஞ்சம் தூரம் வந்து இதாங்க லைவ் போட முடிஞ்சுது. இவங்களை வச்சுட்டு அங்கே கீழே இருந்தே போட முடியல. இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபுல்லாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், மலைக்கு கீழே இப்படி தான் இருக்குது. மொத்த ஊருமே தெரியுதுங்க. தம்பி பார்த்துக்கோமாம்மா, வந்துட போகிறான். வண்டி ஆப்போசிட்லேருந்து வருது. மொத்த ஊருமே தெரியுதுங்க இங்கேருந்து பார்த்தா. சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் வெயிலில் வந்துட்டோம், கால் கீழே வைக்க முடியல. தெரியுதுங்களா? இப்போ இதில் தான் நம்ம போகணும். அப்போ குரங்குக்கு பிஸ்கட் கொடுத்தீங்களா? அது எப்படி சாப்பிட்டுச்சு? எப்படி சாப்பிட்டுச்சு? அங்கே கொடுத்தியா? எப்படி சாப்பிட்டுச்சு அது? சாப்பிட்டு கம்மி நீ ஆறு சாப்பிட்டுச்சா? ஆ வா.
எத்தனை எத்தனை பிஸ்கட் கொடுத்தீங்க ரெண்டு பேரும்?
எத்தனை பிஸ்கெட் கொடுத்தீங்க குரங்குக்கு? ஆ, எத்தனை பிஸ்கெட் கொடுத்த மங்கிக்கு? ஆ, இன்னும் பிஸ்கெட் கொடுக்குறியா? இன்னும் பிஸ்கெட் தரியா? மங்கிக்கு பிஸ்கெட் கொடுக்குறியா? போகும்போது பாக்கெட்டில் வச்சுக்கோ, போகும்போது மங்கிக்கு பிஸ்கெட் கொடுக்கலாம். தண்ணி பாவம் இல்லை அது.
கல் போட்டால் தண்ணி மேலே வரும். சரி, நீ அதிகமாக வர்றதுக்காக கல்லெல்லாம் பொறுக்கி போட்டீங்கன்னா அது கா வாய் எதுவும் கை வச்சு குடிக்கும்போது வாய் எதுவும் காயமாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? பாவம் இல்லை. கார் வருது, பஸ் வருது, ஓரமாக நில்லுங்க. பிள்ளைகளை பிடிங்க கையில். என்ன காவியா? ஏய் என்ன இப்படி உட்காந்துருக்கியே?
மேல போகணும்.
மேலே போகணுமா?
ம்.
நான் இங்கிட்ட ஏறி போறியா? இந்த இது வரைக்கும் ஏற மாட்டேன், கீழே உருண்டுட்டு வருவேன். ஏறி போகிறாளாம் இதில். இதுக்காகவே பஸ் விட்டுருக்காங்களாட்டுக்குங்க. பஸ் எல்லாம் போகுது, ஒரு ஜீப் போகுது. மாமா நம்மளும் போகலாமா? நல்லா இருக்கு. இங்கேருந்து பார்க்கும்போது மற்ற ஊரே தெரியுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் நான் நடு ரோட்டில் நிற்கிறது எனக்கு பிடிக்கல. எவனாவது வந்து விட்டு ஏற்றுனாங்க அப்படிதான் ஜோலி. இப்போ நீ இந்த தண்ணியில் விழுக போகிற பாரு. மாமா இங்கே வாங்க, இந்த கல்லெல்லாம் எடுத்து வெளியே போட்டுவாங்க.
மேல எடுத்து போட்டுருவா.
எடுத்து போடுங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது தம்பி, இதெல்லாம் தப்பு தம்பி. பாவம் இல்லை, மங்கி வந்து பிஸ்கெட் சாப்பிட்டு எப்படி தண்ணி குடிக்கும்? உனக்கு கேட்க தெரியுது, வாய் கையை இருக்கு கேட்குற, அது எப்படி கேட்குமா? போதும் விட்டுரு.
இது இன்னும் கொஞ்சம் இருக்கு.
நீ அந்த தண்ணியை குழப்பாத, பாசியெல்லாம் மேலே வருது.
ஊருக்காமி. ஏ அங்கே இங்கே சாமி.
எப்படிங்க இருக்கு இங்கேருந்து பார்க்கும்போது? உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. வெயில் செம்மையாக இருக்குது. ஒரு வழியாக ரெண்டு பேரும் வண்டியில் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. காவியா
ஏய்
பின்னாடி வா சிவா,
அப்படி
நல்லா உட்காரு.
இங்கிட்டு பாரு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்களோட சேர்ந்து மேலே அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பார்க்கலாம்.
சாமி பார்க்க விட மாட்டாங்க.
வாரேன், மொத்த ஊருமே தெரியுது மாமா. நம்ம இதில் தான் வந்தோமா? இது என்ன டோல்கேட் மாதிரி ஏதோ போட்டு கண்ணாடியா?
வண்டி எதுக்கால வருதான்னு பார்க்குறேன்.
வண்டி வருது பார்க்குறீங்களா? கண்ணாடி வச்சுருக்காங்க.
உச்சி பிள்ளையார் பார்க்க சொன்னோம்ல, அங்கே இருக்கு உச்சி பிள்ளையார். தெரியுதா? சின்னதாக அந்த லேடி படிக்கிற மாதிரி இருக்கா?
ஆ இங்க வெளில போட்டுருக்காங்களே.
யாரும்
அங்கங்க தொட்டி தான் வச்சிருக்காங்க மாமா.
மினி.
எங்க இருக்குடா? சூப்பரா இருக்குடா.
அப்படியே ஓரமாக நிறுத்துறேன். ஒருத்தர் வண்டியில் பின்னாடி வந்துட்டு இருக்காரு.
ம் யாருமே இல்லை. அங்க ஒரு அங்க ஒரு வண்டி இருக்கு.
வந்துட்டு இருக்காருப்பா, லாஸ்ட்டில் வந்துட்டு இருக்காரு பாரு,
அங்க பாருங்க, தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, எங்களுக்கு தெரியுது. இங்கேருந்து பார்த்தா பாருங்க, காரு வண்டி எல்லாமே போறது தெரியுது.
வந்துட்டு இருக்காரு பாரு.
தெரியுதா?
ஆ
அதை இறக்கு. ம் போலாம் போ. இன்னைக்குதான் எங்களை இவ்வளோ நாளாக அங்கே இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்கோம் அந்த ஏரியா பக்கம். மாதத்துக்கு ஒரு டைமாவது இன்னைக்கு தான் வண்டி நிறுத்தி பார்க்கறதுக்கு கொஞ்சம் இது மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. மலை மேலே நின்று நம்ம பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா கிளியராக தெரியுது எல்லாமே. ஏதோ ஒரு படத்துல கூட திருச்செங்கோடு மலைக்கு போனாக்கா தெரியும்னு சொல்லுவாங்க தானே.
தெரியல.
உச்சி விட்டார்களுக்கா திருச்செங்கோடு அந்த மாதிரி இங்கேருந்து பார்த்தா மொத்த ஊருமே தெரியுது.
டென்னிஸ் டென்னிஸ்
டென்னிஸ்
டென்னிஸ் விளையாடுறாரு.
ம் ம் டென்னிஸ் விளையாடுறதுக்கான அந்த பிளே கிரவுண்ட்.
அப்படியே எல்லாரும் போயிட்டாங்க. ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பாருங்க, எல்லாரும் பார்த்து அந்த ஐயனோட ஆசீர்வாதம் பெறுங்கள். மாமா மாடு இருக்கு, ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஏ தேங்காய் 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 பிறகு எப்படியாங்க அப்படியே தேங்காய் பிறகும். அப்போ செருப்பு இங்கே கழட்டி விடணுமா? இங்கே தான் கழட்டி விடணும். நீங்கள் சார் நீங்களே கழட்டுறீங்களா?
மாமா இதெல்லாம் வண்டியில வச்சுட்டு போயிடுறியம்மா?
அதான்
வாட்டர் can எடுத்து வந்து மேலே தண்ணி இருந்தால் குடிச்சிக்கலாம்ல. குடிக்க தண்ணி தேவைப்படுதுல்ல. இங்கே மாடெல்லாம் வச்சுருக்காங்கங்க. தீவனமும் கொண்டு வந்து கொடுப்பாங்களாட்டுங்க. மாடெல்லாம் இருக்கு.
மாடு இருக்கிறதே தெரியல முதல்ல.
ஜோசியா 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 வாங்க அம்மா, கை பார்ப்போம். ஜோசியா ரேகா ஜோசியா
ஏய் அண்ணால போகாத, ஒரு நிமிஷம் என்னென்ன வா
அது நாய் இல்லை, மாடு சொல்லு. மாடு.
தூரம். ம் கோபுரத்தை பார்க்க போய் கட் பண்ணிக்கவா?
நாலு. ஏய் நடங்க.
தம்பி தம்பி கூட்டி போ.
கையை தம்பி கை இப்படி. மடி பிச்சை எடுக்கிறாங்க, ஜோதி பார்க்குறாங்க.
ஜோசிய பாருங்க அம்மா, கை ரேகா சோசியா ரேகா சோசியா. கை பாருங்க ஜோசியா. ஆ மூக்குட்டப்பா. ஜோசியா ஜோசியா
உன்னை தாண்டா கூப்பிடுறாங்க, கூப்பிடுறாங்க.
ரேகா சோசியா.
வண்டி சாவி எடுத்துட்டீங்களா?
அங்கே கோபுரத்துக்கு
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
இந்தாண்ட போய் அந்த பைக்கு பக்கத்துல நின்று அப்படியே மாட்டிட்டு
ஆ கால் சுடுதே. எங்கே நின்று பார்த்தாலும் மொத்த ஊர் தெரியுதுங்க. அந்த பக்கம் நின்று பார்த்தாலும் இந்த பக்கம் நின்று பார்த்தாலும் பாருங்க இப்படி தெரியுதா? ஆ சுடுதே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் சரவண பவ உணவகம். டீ, காஃபி, பால், போண்டா, பச்சி வடை, தயிர் வடை எல்லாமே இங்கே தராங்களாம். குறிப்பு: திருமண விசேஷங்களுக்கு ஆர்டரின் பேரில் டிஃபன் சாப்பாடு செய்து தரப்படும். காலையில் மத்தியானம் ரெண்டு வேளைக்குமே சாப்பாடு இங்கேயே செய்கிறாங்களாம். ஏதாவது விசேஷம்னாலும் இங்கேயே செஞ்சு தருவாங்களாம். ஏன் என்னத்துக்கு அழுகுறீங்க?
கோபுரத்தை திருப்பி காமிச்சு போயிடு. சாமி கும்பிட்டுறோம். உள்ளே கொண்டு போக வழி கிடையாது. கொஞ்சம் செல்லை வாங்கி வச்சுக்கோங்க.
ஓகேங்க, பாய் பாய். சாமி கும்பிட்டு வந்து பார்க்குறோம். உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. செல்லு பிடிங்கி வச்சிட்டாங்கன்னு அதுவே ரொம்ப போயிடும்ல. ஓகே, பாய் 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 சொல்லுங்க. இங்கே பார்த்து சொல்லு. பாய்க்குங்க.
ஓ.